என் அன்பு பிள்ளையே, அமைதியாக இருக்கின்றேன் என்று என்னை நினைத்து நீ கோபப்படுவது சரியே. அமைதியாகத்தான் உள்ளேன் குழந்தையே. உன் கர்மாவை மாயையின் விளையாட்டில் இருந்து காப்பாற்ற நான் உனக்காக எப்போதும் எல்லா ரூபத்திலும் துணையிருப்பேன். உன் வாழ்க்கையில் உன்னை ஆளும் மிகப்பெரிய விஷயம் உன் மனமும் புத்தியும் தான். உன் மனமானது சஞ்சலம் இல்லாமலும் புத்தி நல்லவையை நாடுதல் இவைகள்தான். உன் வாழ்க்கையை நேரமானது ஆளும்போது உன் பாதை என்னவென்றும் அதில் நீ எப்படி பயணிக்க வேண்டும் என்றும் உனக்கு புரியும். உன் புத்தியும் மனமும் உனக்கான நல்ல நேரத்தை தீர்மானிக்கும். இதுவே மாயை விதி சூழ்ந்துவிட்டால் அவற்றால் உன் மனமும் புத்தியும் அகப்பட்டு கொண்டிருக்கும். அதுவே உனக்கான நேரத்தை எதிர்மறையாய் தீர்மானிக்கும். உன்னுடைய முடிவுகள் தான் உன் வாழ்க்கையில் இடம்பெறும் இன்பமும் துன்பமும். இன்பமும் உன் ஆன்மா யோசிக்கும் விதத்தில் உன் கஷ்டகாலம் என்பது முந்தைய கர்மவினை. அதாவது நீ தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறுகள், அவற்றின் கணக்கை விதி பார்த்து கொண்டே தான் இருக்கும். அதன் பொருட்டே உன் கடினமான நேரங்கள் நிர்ணயிக்கப்படும். அதனால் எதற்கும் மனம் தளராதே. வாழ்வில் இன்பத்தை கண்டு மட்டுமே வாழ முடியாது. அதே போல துன்பத்தை கண்டு மட்டுமே வாழ முடியாது. இரண்டும் சம அளவே. அதை போலவே நல்லவை என்றும் திகட்டாது. ஆனால் தீமைக்கு ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவில்தான் ஒவ்வொரு நிகழ்வின் ஆரம்பமாகும். நியாயத்தின் சாயல் அப்போது தான் செய்த வினை கர்மா என்ற பெயரில் ஒருவரை ஆட்கொள்ளும். உன்னில் உன் saiappa நான் இருக்கின்றேன். சில நேரம் உன்னை நீயே வெளித்தோற்றத்தில் உணர்கிறாயா? உன் உள் மனம் ஆன்மா ஒரு பக்கம் இருக்கும், இன்னொரு பக்கம் ஏதோ ஒன்று உன்னை தனியே இழுப்பது போல் உணர்கிறாயா? அது மாயை செய்யும் வேலை குழந்தையே. அதை இப்போது உணர்ந்திருப்பாய். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். ஒரு நாளும் ஒருவரின் கடந்த கால தவறுகளையும் நிகழ்வுகளையும் சுட்டிக்காட்டி காயப்படுத்த நினைக்காதீர்கள். உங்களுக்கு தெரியாது அவர்கள் அந்த கஷ்டத்தில் இருந்து விடுபட எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார்கள் என்று. நம்மை தவிர்க்க நினைப்பவர்களுக்கு விலகி வழிவிட்டு ஒதுங்கி செல்லுதல் கூட ஒருவித நாகரிகம்தான் குழந்தையே. நான் தரும் ஒவ்வொரு துன்பங்களுக்கு பின்பும் ஒரு மகிழ்ச்சி காத்திருக்கும். கலங்காதே. என்னை நம்புபவர் ஒருபோதும் தோல்வியடைவதில்லை. எவ்வளவு கடினமான சூழ்நிலை இருந்தாலும் அவர் எப்போதும் அந்த சூழ்நிலையில் இருந்து வெற்றிகரமாக வெளியே வருகின்றார். என்னை நம்பியோருக்கு சோதனை உண்டு, ஆனால் தோல்வி இல்லை.
என்னிடம் கையேந்தியவர் வேறு எவரிடமும் கையேந்த வேண்டிய அவசியமும் இல்லை. உன்னை பற்றிய உன் எண்ணமே நீ யார் என்பதை உலகிற்கு காட்டும். உன்னை பற்றி உயர்வாகவே நினை. உனக்குள் இருக்கும் உன்னை நம்பு. உன்னால் முடியாதது ஏதுமில்லை. தன்னம்பிக்கையுடன் நடைபோடு. அப்பா, நீங்கள் மாற்றம் தந்ததாக கூறுகின்றீர்கள். ஆனால் எனக்கு என்னை சுற்றி நடப்பதை பார்த்தால் எனக்கு எந்த மாற்றமும் இல்லாதது போல் தோன்றுகின்றது என்று கூறுகின்றார். ஒன்றை புரிந்து கொள் குழந்தையே, உன் வாழ்வில் ஏற்படும் மாற்றங்களை நீ புரிந்து கொள்ள உனக்கு சமநிலை தேவைப்படுகின்றது. நீயோ தினமும் உன் குடும்பத்திலும் சமுதாயத்திலும் பல்வேறு விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றாய். நீ உன்னுடைய ஒவ்வொரு நாளையும் அன்றைய செயலை வைத்தே மதிப்பிடுகின்றாய். உன் வாழ்வில் மொத்தமாக ஏற்படும் மாறுதலை உணரும் சமநிலை இல்லாது இருக்கின்றாய். நீ நினைத்த ஏதோ ஒன்று உன் கையில் கிடைத்த பின்னரே நீ மாற்றம் கிடைத்ததாக ஒத்துக்கொள்கின்றாய். விரைவில் அதையும் நீ உணர்வாய். வீணாக பயப்படாதே குழந்தையே, நான் உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். கலங்காதே, எப்போதும் உன்னுடன் இருப்பேன். உன்னை கைவிட மாட்டேன். இனி உனக்கு வெற்றித்தான். ஏங்குதல்கள் போராட்டங்களை விடுத்து என்னையே சார்ந்திரு. நான் உன்னுடையவன். நான் உன்னுடனே இருக்கின்றேன். நான் உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக வருவதற்குள் உன் மனம் சஞ்சலமடைந்து எங்கேயோ செல்கின்றாய். நான் உனக்காக இருக்கின்றேன். பாரத்தை என்மேல் சுமத்து. சாந்தி ஏற்படும். நம்மால் இன்னும் சிறப்பாக செய்ய முடியும் என்பதால் கடவுள் கொடுக்கும் மற்றொரு வாய்ப்புத்தான் தோல்வி. தன்னம்பிக்கையுடன் சவால்களை எதிர்கொள்ளுங்கள். நான் உன்னுடன் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு எந்த பயமும் தேவையில்லை தங்கமே. உனக்கான நேரம் வந்தவுடன் நீ என்னிடம் கேட்டது நிச்சயமாக நடக்கும். அதில் எந்த மாறுதலும் இல்லை. அதை முதலில் நீ நம்பு. என் வார்த்தை மேல் நம்பிக்கை வை. அனைத்தும் உனக்கு வெற்றியே. எல்லாம் நன்மைக்கே. கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தியை நீ கேட்பாய். சந்தோஷமாக இரு. எதை பற்றியும் கவலை வேண்டாம். உன்னுடன் உன் saiappa நான் இருக்கின்றேன். உன்னை தாழ்ந்து போக விடமாட்டேன். எத்தனை கனவுகள் உன் வாழ்க்கையில். உன் கனவுகள் எல்லாவற்றையும் நான் அறிவேன் தங்கமே. தகுந்த நேரத்தில் உனக்கு நிஜமாய் அதை நினைவாக்கி கொடுப்பேன். உன்னை யார் முன்னிலையிலும் தாழ்ந்து போக விடமாட்டேன் இந்த Sai. கலங்காதே அன்பு குழந்தையே. நீ வைத்த நம்பிக்கை பொய்யாகும் போது வலி கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும் குழந்தையே. யாருக்கும் சரியான துணை அமைந்து விடாது. கிடைக்கும் துணையின் குறை நிறைகளை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் இருந்தால் போதும், வாழ்க்கை சொர்க்கமாகிவிடும். ஒருவர் கஷ்டத்தில் இருக்கும்போது உதவி செய்ய உன்னிடம் பணமில்லையே என்று வருந்தாதே. நீ கூறும் வார்த்தைகளால் அவர் மனம் நிம்மதி அடைந்தால் அதுவே நீ செய்த மிகப்பெரிய தர்மமாகும்.
கொண்டு செல்ல ஏதும் இல்லாத உலகில் கொடுத்து செல்வோம் அன்பையும் பாசத்தையும். இன்றைய உனது செயல்களே நாளை உன்னை உச்சத்திற்கு கொண்டு செல்லும் வெற்றியின் படிக்கட்டுகள். உன் திறமையை பொறுத்தே அதன் ஏற்றமும் இரக்கமும் அமையும். விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் கவலைப்படாதே. உன்னை ஜெயிக்க வைக்க உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். பணிவை தேடு, அதிகாரம் கிடைக்கும். பொறுமையை தேடு, வெற்றி கிடைக்கும். அன்பை தேடு, நல்ல உறவு கிடைக்கும். நல்ல எண்ணங்களை தேடு, வாழ்க்கை கிடைக்கும். தேடாமல் எதுவும் கிடைப்பதில்லை குழந்தையே. உங்கள் கனவுகளின் திசையில் நம்பிக்கையுடன் செல்லுங்கள். நீங்கள் கற்பனை செய்த வாழ்க்கையை வாழுங்கள். உலகத்திலேயே மிகப்பெரிய முட்டாள்தனம் நம்மை போலவே மற்றவர்களும் இருப்பார்கள் என்று நினைப்பது தான். நினைத்தது எல்லாம் நடக்கிறதோ இல்லையோ, நினைத்து நினைத்து வேதனைப்படும் அளவிற்கு ஏதாவது உன் வாழ்க்கையில் நடந்து விடுகின்றது. கலங்காதே தங்கமே, உன் சாயப்பா அனைத்தையும் மாற்றி அமைப்பேன். இதற்கெல்லாம் கோபம் வருகின்றதோ அதற்கெல்லாம் புன்னகை செய்ய கற்றுக்கொள். வாழ்க்கை இனிமையாகும். மனிதர்களின் புத்தி இரண்டே விதம்தான். தேவை என்றால் தேன் மாதிரி பேசுவார்கள், தேவை இல்லை என்றால் தேள் மாதிரி கொட்டி பேசுவார்கள். அன்பு மட்டும்தான் உலகில் நிரந்தரமானது. அதை உண்மையாக்குவதும் பொய்யாக்குவதும் நாம் நேசிப்பவரிடம் மட்டுமே உள்ளது. நம்பியவர்களுக்கு உண்மையாக இருக்க முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, நம்பிக்கை துரோகம் செய்யாமல் இருங்கள், அதுவே போதும். கவலைப்படாதே, நிச்சயம் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உன் வாழ்க்கை மாறும் தங்கமே. நான் மாற்றுவேன். நீ விரும்புவதை விரைவில் பெறுவாய். உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். உன் மூலமாக நடத்தப்படும் எந்த ஒரு நிகழ்வும் உன்னால் நடப்பவை அல்ல, உன்னை வைத்து நடத்தப்படுகின்றன. நீ ஒரு கருவி, தேவைப்படும் போது தேர்ந்தெடுக்கப்படுவாய். பேசும் வார்த்தைகள் உங்களுடையதாக இருந்தாலும் கேட்கும் காதுகள் மற்றவர்களுடையது. வார்த்தைகளை பார்த்து பேசுங்கள். பிறர் மனம் பாதிக்கும் வகையில் பேசாதீர்கள். என்னிடத்தில் அனைத்தையும் விட்டுவிடு தங்கமே. உன் வேண்டுதல்கள் ஒருபோதும் வீண் போகாது. என் பிரியமே, உன்னை வழிநடத்தி செல்பவன் நான் அல்லவா? உன் வேண்டுதல்கள் விரைவில் நிறைவேறும். எனக்குள் என் Sai இருக்கின்றார். எனக்கென்ன கவலை என்று சொல்லிப்பார். உன் கவலைகள் அனைத்தும் பறந்து போகும். உன் ஏக்கங்களும் கண்ணீரும் நான் அறியாமல் இல்லை குழந்தையே. ஏன் இந்த தாமதம்? என் கனவுகள் எதுவும் எனக்கு கைகூடாதா என நீ புலம்பிய புலம்பல் என் செவிகளில் விழாமல் இல்லை. உன் பொறுமையையும் நம்பிக்கையையும் நான் சோதிக்கும் காலம் இது. அமைதியுடன் உன் கடமைகளை செய். உனக்கான நாள் வெகு விரைவில் வரப்போகின்றது. கலங்காதே தங்கமே, நான் உன்னோடு தான் இருக்கின்றேன்.
உன்னை தாங்க நான் இருக்கின்றேன். அதனால் விழுவதைப் பற்றி கவலை கொள்ளாதே. உன்னை பக்கத்தில் இருந்து பார்த்துக் கொள்வேன். என் தங்கமே, நீ இழந்ததை விட அதிகமாக பெறப்போகின்றா. நீ படும் கஷ்டம் எனக்கு தெரியும். நீ என் பிள்ளை. உன்னை நான் பார்த்துக் கொள்கின்றேன். காலம் கடந்துவிட்டதே என்று வருத்தமடையாதே. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. எங்கு சென்றாலும் உனக்கு முன் நான் அங்கு இருப்பேன். நீ எதை நோக்கி காத்து கொண்டிருக்கின்றாயோ அது நிச்சயம் உன்னை வந்து சேரும். உண்மையான அன்போடு நீ எதிர்பார்த்து தேடிய உன் உறவு நிச்சயம் உன்னை தேடி வரும். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உன்னை தேடி வரும் தங்கமே. உன்னுடைய கவலைகள் என்னவென்பது நன்கு தெரியும். எந்த நொடியிலும் மாற்றம் வரும். என் உயிரே நீதான் குழந்தையே. நம்பிக்கையோடு இரு. உன் saiappa அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் வாழ்க்கைக்கு தேவையான வசதிகளை நீ பெருக்கிக் கொள்ள முயன்று அதில் வெற்றியும் அடையப் போகின்றா. இந்த காலகட்டத்தில் இது நடக்கப் போகின்றது. உற்சாகமாக இரு. உன்னுடைய பொருளாதாரம் முன்னேற்றம் பெறும். நீ படிப்படியாக வாழ்வில் முன்னேற்றம் அடைவா. உயர்வு வரும்போது கூடவே அகங்காரம் வரும். அந்த அகங்காரத்தை தவிர்த்து விட்டால் நீ மேன்மேலும் வளர்வது உறுதி. உன் வாழ்க்கை தரம் உயர என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு கண்டிப்பாக உண்டு தங்கமே. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. உனது புலம்பல்கள் முடிவுக்கு வந்து விட்டது. விலக்கியவர்களும் விலக்கி வைத்தவர்களும் உன்னை தேடி வருவார்கள். தூற்றியவரும் போற்றுவார்கள். வாழ்வு வளமாகும். நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். நீ வாழ்க்கையில் நிச்சயம் முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு. உன் saiappa நான் இருக்கின்றேன். உன் வாழ்வை நான் ஒளிர செய்வேன். மனதில் எதையோ நினைத்து வேதனையில் இருக்கின்றா. வேதனை தீர்ந்து மகிழ்ச்சி வரப்போகின்றது. என்மேல் பாரத்தை போட்டுவிட்டு நிம்மதியாக இரு. கலங்காதே. உன் saiappa அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன்னை திருப்திப்படுத்துவேன். எவன் ஒருவன் என்னை முழு மனதுடன் நேசிக்கின்றானோ அவன் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் என்னிடமிருந்து பதிலை பெறுகின்றான். உனது அருகிலேயே நான் எப்போதும் இருக்கின்றேன். எந்த ரூபத்தையும் நான் எடுத்துக் கொள்கின்றேன். உன் இப்போதைய நிலை கண்டு துவளாதே. நம்பிக்கையை இழக்காதே. கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். உன் எதிர்காலம் சிறப்பாக மாறப்போகின்றது. உன் வாழ்க்கை நீ விரும்பியபடி அமையப் போகின்றது. மகிழ்ச்சி உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் பெருகப் போகின்றது. இந்த சாயியின் மேல் சந்தேகம் வேண்டாம் தங்கமே. நீ ஒவ்வொரு நொடியிலும் அமைதியாக இரு. நீ சரியான நேரத்தில் இருக்கின்றா. உனக்கெல்லாம் உகந்த நேரத்தில் கொடுப்பேன். என் வைரமே, நானாக தேர்ந்தெடுத்த என் குழந்தை நீ. உன் அருகிலேயே உன்னுடன் நான் இருக்கின்றேன். அதை நீ உணராமல் எங்கெங்கோ சென்று என்னை தேடிக் கொண்டிருக்கின்றா.
முதலில் என்மேல் முழுமையாக நம்பிக்கை கொள். உன் வாழ்வில் எல்லை வரை உன்னை வழிநடத்தி உன் வழித்துணையாக உன் saiappa நான் இருப்பேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.